ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஐந்து. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஒரு இரட்சகரை கொடுத்ததினால் அவர்கள் சீரியருடைய கையின் கீழ் இருந்து நீங்கலானார்கள். ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் முன்போல் தங்கள் கூடாரங்களிலே குடியிருந்தார்கள். இன்னைக்கு கர்த்தர் தருகிற நல்ல ஒரு வார்த்தை, ஒரு சில அடிமைத்தனத்தில், ஒரு சில மனிதர்களுக்கு கீழே நீங்கள் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் வாழ்க்கையில் நான் ஒரு ஆசிர்வாதத்தை தரப்போகிறேன். அந்த ஆசிர்வாதத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக போகிறது. அந்த விடுதலை நிரந்தரமான ஒரு விடுதலையாக இருக்கும். சில மனிதர்களிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க போகுது. சில அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலையை தரப்போகிறாங்க. உங்களுக்கு விரோதமாக அநேகர் என்னெல்லாமோ பேசினாங்க. ஆனால் கர்த்தர் தரப்போகிற ஒரு ஆசிர்வாதம் அவங்க எல்லாருடைய வாயையும் அடைக்கும். உங்களுக்கு விரோதமாக யாரும் இனிமே பேசாத அளவுக்கு ஒரு உயரத்தில், ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை வைக்க போகிறாங்க. இது எனக்கு தான் ஏசப்பா பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் அந்த வார்த்தையை எனக்கு தான் பேசுகிறாங்கன்னு அப்படியே எடுத்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் சில அடிமைத்தனங்கள், சில மனிதர்களுக்கு கீழே இருந்து நீங்கள் கஷ்டப்படுகிற அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையை தலை கீழாக கர்த்தர் மாற்றுவார். எந்த மனிதர்கள் உங்களை குற்றப்படுத்தினாங்களோ, கேலியாக பேசினாங்களோ, அவதூறாக நினச்சாங்களோ, பாரமாக எண்ணினார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறாங்க. இஸ்ரவேலர்களுக்கு ஒரு இரட்சகரை கொடுத்து அவங்கள் சீரியருடைய கைக்கு நீங்கலாக்கி அவர்களை விடுவித்த தேவன் முன் போலவே தங்கள் கூடாரங்களிலே குடியிருக்க பண்ணின அதே தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் சில ஆசிர்வாதங்களை கொடுத்து பொல்லாத சீரியர்களுடைய கையிலிருந்து உங்களை நீங்கலாக்கி மனிதர்களுடைய கைக்கு, சூழ்நிலைகளுடைய கைக்கு, வியாதியுடைய கைக்கு, அடிமைத்தனத்தின் கைக்கு கர்த்தர் உங்களை நீங்கலாக்கி உங்களை ஆசிர்வதித்து உங்களை முன் போல குடியிருக்க பண்ணுவார். நீங்கள் ஆசிர்வாதமாக இருப்பீர்கள். இழந்தவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மீட்டு தருவார். நீங்கள் இழந்த சந்தோஷம், நீங்கள் இழந்த சமாதானம், நீங்கள் இழந்த சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் அப்பா ரெட்டிப்பா உங்களுக்கு தருவாங்க. ஆமேன்னு சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்கள் மேலே கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை வைக்கிறாங்க.
ஏசப்பா, இந்த நாட்களில் கர்த்தர் பேசின ஒரு வார்த்தை, மேனிஃபெஸ்ட் your power. தலை மேலே கையை வச்சு சொல்லுங்கள், ஏசப்பா உங்கள் பவரை என் வாழ்க்கையில் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. அன்யூஷுவல் மிராக்கிள்ஸை என் வாழ்க்கையில் நான் பார்க்கணுன்னு சொல்லுங்கள். கர்த்தர் தம்முடைய வல்லமையை உங்கள் வாழ்க்கையில் விளங்க பண்ணுவாராக. அநேகர் ஆச்சரியப்படுற அளவுக்கு அன்யூஷுவல் மிராக்கிள்ஸ், நீங்களே எதிர்பார்த்ததை காட்டிலும் மேலான ஒரு அற்புதத்தை அப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆமேன். கர்த்தர் ஒரு இரட்சகரை, ஒரு ஆசிர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் தந்து உங்களை எல்லா தீங்குக்கும் நீங்கலாக்கி முன் இருந்தது போல சுகமாய் உங்களை குடியிருக்க பண்ணுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.